தமிழில் பாடணுன்னு ரொம்ப ஆசை. விளம்பர ஆர்டிஸ்ட் பரணி குமார்னு இருந்தார், ரொம்ப ஃபேமஸ். நான் காலேஜில் படிக்கும்போது இன்டர் காலேஜேட் காம்படிஷன்ஸ்க்காக தியாகராய கல்லூரிக்கு போய் பாடி ப்ரைஸ் வாங்கினேன். இவர் அங்கே இருந்தவர் கேட்கறதுக்காக வந்து இருந்துட்டு, அவரும் தெலுங்கு ஆள் தான், ஆனால் மெட்ராஸில் பிறந்து வளர்ந்தவர். தமிழில் கூட நீ பாடலாமையா, உன்னை நான் அறிமுகப்படுத்துகிறேன் ஸ்ரீதர் சாருக்கு. என்ன ஸ்ரீதர் சார் படம்லாம் அவர் தான் அப்போ டிசைன் பண்ணிட்டு இருந்தார். நான் சொன்னேன், எனக்கு தமிழ் ஒன்றுமே வராதுங்க, தமிழ் சுத்தமாக உச்சரிக்க வராது எனக்கு, எனக்கு யார் சான்ஸ் கொடுப்பாங்கன்னு. அதெல்லாம் பார்த்துக்கலாம் வாயா அப்படின்னு சொல்லி நெஞ்சிருக்கும் வரை படம் பண்ணிட்டு இருந்தார். அப்போது எங்கள் ஆஃபீஸ் சித்ராலயா ஆஃபீஸ்க்கு வாங்க, அங்கே விஸ்வநாதன் சார் இருப்பார், அவர்கிட்ட பாடி காமிக்கலான்னு அங்கே போனேன். ஒரு ஏறத்தாழ 70-80 மியூசிஷியன்ஸ் எல்லாம் உட்காந்து ரிஹர்சல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. என் வாழ்க்கையில் பார்த்தது கிடையாது அத்தனை பேர். நான் ஆர்டிஸ்டாலாம் ரிஹர்சல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. உள்ளே போனேன். அவரை வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஸ்ரீதர் சார் இந்த மாதிரி பரணி இந்த பையனை கூட்டின்னு வந்தான், பாடுவான்னா கொஞ்சம் கேட்குறீங்களா? சரி பாடு தம்பி, நான் அரண்மனை வச்சுக்கிட்டார். நான் ஒரு ஹிந்தி பாட்டு பாடினேன், தோஸ்தியில் ஒரு பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரஃபி சார் அப்படின்னா அது பாடினேன். அவர் ரொம்ப ரசிச்சுட்டு தமிழ் ஏதாவது பாடு தம்பின்னார். நான் சொன்னேன், சார் தமிழ் எனக்கு புத்தகம் இருந்தால் பாடுவேன், இது ஆனால் அது கூட தெலுங்கில் தான் எழுதி பாடுவேன், சில பல்லவிகள் மட்டும் எனக்கு வரும். சரி என்ன பல்லவி வரும் பாடு அப்படின்னார். நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. அந்த அளவுக்கு அந்த தான் ஞாபகம் இருந்தது. மற்றதெல்லாம் தனனா நானான்னு பாடுவேன் சார்னு. இல்லை பாட்டு எழுத்து தமிழில் கொடுத்தா பார்த்துட்டு பாடுவியா அப்படின்னாரு. தமிழ் படிக்க வரா சார்னு. சரி யாராவது சொன்னால் தெலுங்கில் எழுதி பாடுவியான்னு. சரிங்கன்னு ஒரு புக்கு கொண்டு வந்து தெலுங்கில் எழுதிட்டு பாடி காமிச்சேன். உச்சரிப்பில் அந்த அளவுக்கு பிழை தெரியல எனக்கு, சிலதெல்லாம் கரெக்ஷன் பண்ணிக்கணும். நீ எப்போ தமிழ் எழுத படிக்க நல்லா கற்றுக்கிட்டு என்கிட்ட வரையோ உனக்கு நிச்சயமாக சான்ஸ் உண்டு அப்படின்னு சொன்னார். அன்னிலிருந்து எப்படி கற்றுக்கிறது, இதுக்காக ஒரு டீச்சர்கிட்ட போக முடியாது, என்ன பண்ணுறது, இந்த போஸ்டரை பார்த்தே கற்றுக்கிட்டேன் நான். இந்த நெஞ்சிருக்கும் வரைன்னா அது நே எப்படி எழுதுறது, சினிமா போஸ்டரை பார்த்தே நான் தமிழ் கற்றுக்கினேன். ஓரளவுக்கு எழுத படிக்க வந்தாச்சு. ஒரு நாள் நான் பரணி ஸ்டுடியோலேருந்து ஒரு தெலுங்கு பாட்டு பாடி வெளியே வந்துட்டு இருக்கிறேன். மத்தியானம் கால் ஷீட்டுக்காக விஸ்வநாத் சார் உள்ளே போயிட்டு இருந்தார். வணக்கம் நான் வணக்கம் அப்படின்னு அவர் நேராக போயிட்டு திருப்பி வந்து, நீ பாலசுப்ரமணியம் தானே, என்ன 2 வருஷமாக என்னை பார்க்கவே இல்லைன்னாரு. இப்போ தான் கொஞ்சம் தமிழ் பேசுகிறேங்க, அதனால தான் வந்தேன். இப்போ நாளைக்கு ஒரு ஆஃபீஸு அங்கே ரிஹர்சல்ஸ் இருக்கு, நீ அங்கே வந்துடு அப்படின்னாரு. கிடச்சத சான்ஸ்ன்னு அங்கே போனேன். ஒரு பாட்டு ரிஹர்சல்ஸ் பண்ணோம். அடுத்த நாள் ரெக்கார்டிங்கும் பண்ணியாச்சு. ஹோட்டல் ரம்பான்ற ஒரு படம். இந்த படத்தில் வந்து நானும் எல்ஆர் ஈஸ்வரமாக தான் பாடினோம் அந்த பாட்டு. சாரதா ஸ்டுடியோவில் ரெக்கார்ட் பண்ணோம், ரங்கசாமி சார் ரெக்கார்டிஸ்ட். முதல் முதல் நான் தமிழில் பாடின பாட்டு அதுதான். ரெக்கார்ட் பண்ணியாச்சு. ஆனால் அந்த படமே வெளியே வரல. என்னடா நமக்கு தமிழில் இப்படி ஒரு சான்ஸ் கிடச்சது, வெளியே வரல, சகுனமே நல்லா இல்லைன்னு நினச்சேன். ஆனால் அவர் ரொம்ப என்கரேஜ் பண்ணி அடுத்தது ஜெம் மூவிஸ் ஆஃபீஸுக்கு கொண்டு போய் சாந்த நிலையம் படத்தில் எனக்கு முதல் முதல் சான்ஸ் கொடுத்தாங்க. இயற்கை என்னும் இலைகனி.